மில்கி மிஸ்ட் ஓனர் சதீஷ்குமார் அவர்கள் பாசமாக வளர்த்த சாம்பல் நிற கிளி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி காணாம போயிடுச்சு. அவருடைய வீட்டில் பெயிண்டிங் வேலை செஞ்சதால அங்கே வேலை செஞ்சவர் அந்த கிளியை திறந்து விட்டுட்டதா சொன்னாங்க. கிளி காணாமல் போனதால இரண்டு நாட்களாக அவர் சாப்பிடாமலே இருந்திருக்காப்புல. அந்த கிளியை தேடுவதற்கான வேலையில ஈடுபட்டு இருக்காப்புல. கிளியை பத்தின விவரம் யாராவது கொடுத்தாக்கா, கண்டுபிடிச்சாக்கா அவங்களுக்கு பணப்பரிசு அளிக்கப்படும்னு அறிவிச்சிருந்தாரு. ஒருத்தர் அந்த கிளியை பார்த்ததா ஃபோன் பண்ணியிருக்காப்புல. அந்த கிளி இருந்த இடத்துக்கு விரைந்து போய் அவரு நெல்சன் அப்படின்னு கூப்பிட்ட உடனே கிளி பறந்து வந்து அவருடைய தோல்ல உட்கார்ந்துடுச்சு.
வாடா. ஓ
பாசமாக அவர் வளர்த்த கிளி மீண்டும் கிடைத்ததில் மிகுந்த சந்தோஷத்தில் இருக்காரு மில்கி மிஸ்ட் ஓனர் சதீஷ்குமார் அவர்கள்.